இந்த பதிவில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் உள்ள ப்ரொப்போஸ்டு டேட்ஸ், அதாவது அந்த தேதிகள், ஒவ்வொரு எந்த நாள் என்ன விஷயம் ஆரம்பிக்கப்பட உள்ளது, எந்த என்ன தேதியில் முடிக்கப்பட உள்ளது அப்படின்ட்டு. ஏன்னா ஏராளமான நபர்கள் வந்து இது நான் என்னைக்கு செய்யணும், எனக்கு என்னைக்கு ரேண்டம் நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நபர்களுக்கும் சொல்கிறது கொஞ்சம் சற்று சிரமமாக இருக்கிற காரணத்தினால ஒட்டுமொத்த பதிவாகவே போட்டுடுறேன். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த அப்ளிகேஷன் தொடங்கிச்சு. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது ஜூன் ஆறாம் தேதி இந்த அப்ளிகேஷன் போடுறது, அதை அப்ளை பண்ணுறது நிறைவுக்கு வந்துடும். அதில் ஏதாவது அப்லோட் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண வேண்டிய பாக்கி இருந்தால் அதை ஒம்பது ஆறுக்குள்ளாக நம்ம அப்லோட் பண்ணிக்கிறணும். ஸோ ஒம்பது ஜூனுக்குள்ளே அப்லோட் பண்ணிக்கிறணும். ஸோ ஆறு ஆறில் அப்ளிகேஷன் போடுறது நிறைவு அடைஞ்சிரும். இதுதான் இதைத்தான் மனசில் வைக்கணும். ஸோ ஆறு ஆறு ஜூன் ஆறாம் தேதி அப்ளிகேஷன் போடக்கூடிய வாய்ப்பு நிறுத்தப்படும். பதினொன்று ஆறில் ரேண்டம் நம்பர் வழங்குவாங்க. ரேண்டம் நம்பருங்கிறது ரொம்ப, அதாவது ஒரு முக்கியமான ஒன்று தான். ஆனால் ரொம்ப ரொம்ப இப்போ பொதுவாக எல்லா நேரத்துலையும் அது பயன்படக்கூடிய விஷயம் இல்லை. அதை சாதாரணமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிஎஃப்சி சென்டரில் போய் நம்மளுடைய சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுறது. இப்போ நம்ம ஊரில் என் கடையிலேருந்து அப்ளை பண்ணுவாங்க, மற்ற கடையிலேருந்து அப்ளை பண்ணுவாங்க, எல்லாருமே திருநெல்வேலி இன்ஜினியரிங் காலேஜ் தான் டிஎஃப்சி சென்டராக கொடுத்துருப்போம். அவங்க எல்லோரும் திருநெல்வேலிக்கு பத்து ஜூன் பத்தில் இருந்து ஜூன் இருபதுக்குள்ளாக போய் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாம் கொண்டுட்டு போயிட்டு, ஆதார் கார்டு கொண்டு போகணுமா, பேன் கார்டு கொண்டு போகணுமா, பேங்க் பாஸ்புக் கொண்டு போகணுமா, இப்படி கேள்வி கேட்காதீங்க ப்ளீஸ். எல்லாத்தையுமே கொண்டு போயிருங்க. நீங்கள் கொண்டு போகிறதுனால ஒரு தப்பும் இல்லை. அங்கே போயிட்டு திரும்பி வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஃபோட்டோ கொண்டு போகணுமா கேட்காதீங்க ப்ளீஸ், கொண்டு போங்க. தயவு செய்து எல்லாத்தையுமே கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே தேவையில்லைன்னா நம்ம திருப்பி தானே கொண்டு வர போகிறோம், அங்கே விட்டுட்டா வர போகிறோம். அதனால் அதை புரிஞ்சுக்கிடுங்க. தயவுசெய்து எல்லா சான்றிதழ்கள், அதாவது அவங்க ஆதாரில் இருந்து பத்தாம் கிளாஸ் மார்க் ஷீட் ஒரிஜினல், பதினொன்று ஒரிஜினல், பன்னிரெண்டுக்கு இப்போ என்ன கிடச்சிருக்கோ அது, ஸோ தந்ததில் ஒரிஜினல், அவ்வளோதான். இப்போ ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் தந்திருப்பாங்க, அப்போ நான் ஒரிஜினலுக்கு எங்கே போட்டேன்னு கேள்வி கேட்காதீங்க ப்ளீஸ். இருக்கிறது தந்ததில் ஒரிஜினல் தான் அவங்க கேட்பாங்க, அதை கொண்டுட்டு போயிருங்க. அது போக உங்கள் ஜாதி சான்றிதழ், அப்புறம் வருமான சான்றிதழ் ஒரிஜினல் எல்லாமே, அது ஒரிஜினலோ டூப்ளிகேட்டோ ஏதோ ஒன்றாலும் அது ஓகே தான் ரெண்டு ரெண்டுக்கும். அது போக அரசாங்க பள்ளியில் படித்ததற்கான ஏதாவது ஒரு சான்றிதழ், அதுக்கு ஸ்கூல்லே இப்போ கொடுக்காங்க அது மாதிரி சான்றிதழ், அந்த சான்றிதழை வாங்கிக்கிடுங்க. அப்படி இல்லைன்னாலும் அது இருக்கிறது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. அது கிடைக்க வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக டிசியை கொண்டு போங்க. டிசியில் வந்து அவங்க எந்த வகுப்புலேருந்து எந்த வகுப்பு வரை படிச்சிருப்பாங்கன்னு எழுதியிருப்பாங்க. ஆனால் பொதுவாக பத்து ப பதினொன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் தனி டிசி தந்தாங்கன்னா பத்தாம் கிளாஸு பழைய டிசியை வந்து பத்து வரைக்கும் படித்த டிசி, நீங்கள் ஆறு டு பத்து படித்த டிசி காப்பி இருந்தால் அதையும் எடுத்துகிட்டு போங்க. ஸோ பள்ளியிலேருந்து சான்று தந்தாலும் டிசியை கொண்டு போகக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போங்க ப்ளீஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு ஜூனில் வந்து ரேங்க் லிஸ்ட் வெளியிடுவாங்க, அது முக்கியமானது, அதையும் பார்த்துக்கிடணும். நமக்கு ஏதாவது அதில் குறைபாடுகள் ஏதாவது இருந்தால் அதை சரி நிவர்த்தி பண்ணுறதுக்காக இருபத்தெட்டுலேருந்து இருபத்தெட்டு ஜூன்லேருந்து ஜூலை ரெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு அதுக்கான வாய்ப்பை தருவாங்க. அது ஏதாவது நமக்கு குறைபாடு இருந்தால் அதை சொல்லலாம். ஸோ ஜூலை ரெண்டுக்கு பிறகு கவுன்சிலிங் டேட் வருது. அது என்னைக்கு தேதின்னு அறிவிக்கப்படலை, அது வந்து காலப்போக்கில் அறிவிப்பாங்க. அதாவது ஜூன் ஜூலை ரெண்டுக்கு பிறகு இருக்கும், ஜூலை மூணுல இருந்தோ அதுக்கு பிறகு இருந்தோ இருக்கும். அதில் ஆரம்ப கட்டமாக அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்து ஏழரை பர்சன்ட்டுக்கு தகுதி தகுதி உள்ளவங்க, அதில் வந்து முக்கியமான அந்த உள் ஒதுக்கீடு உள்ளவங்க, அதாவது டிஃப்ரென்ஷியல் ஏபிள்டு, அதாவது மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸ்போர்ட்ஸ் கோட்டா, இந்த மூணு முதல்ல ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு ஜென்ரல் கவுன்சிலிங்கில் அதே மாதிரி டிஃபரன்ஷியல் ஏபிள்டு, அதாவது மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸ்போர்ட்ஸு, அது மூணும் அதுக்கப்புறம் முடியும். அப்புறம் ஜெனரல் கவுன்சிலிங் வரும். அதில் அகடமிக் மார்க் எடுத்தவங்க, அதுக்கப்புறம் ஏழரை சதவீதம், அப்புறம் ஒகே ஒகேஷ்னல் கோர்சஸ், இது முடியும். இது முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் டேட்டு இன்னும் அறிவிக்காதனால நீங்கள் அவங்க டேட்டை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அவங்க நியூஸ் பேப்பரில் வரும், டிவியில் வரும், உங்களுக்கு பர்சனலாக மெயிலில் வரும், ஏன் ஈவன் செல்ஃபோனுக்கு கூட மெசேஜ் வரலாம். இதை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட முடியும். ரொம்ப பேனிக் ஆக வேண்டாம், கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் அந்த செய்தி. அதன் பிறகு இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு சப்ளிமெண்ட்ரி, இந்த கவுன்சிலிங் எப்படி நடக்கும்னா ஒரு செட் செட்டாக நடக்கும். ஒரு இருபதாயிரம் பேருக்கு நடத்துகிறாங்கன்னா ஒரு இரநூறு மார்க்கில் இருந்து நூற்றி எண்பது மார்க் எடுத்த ஒரு இருபதாயிரம் பேருக்கு மொத்தமாக ஃபஸ்ட்டு கவுன்சிலிங். அதுக்கு கீழே ரெண்டாவது அடுத்த குரூப் ரெண்டாவது கவுன்சிலிங், அப்புறம் ஒரு மூணாவது பார்ட்டு, நாலாவது பார்ட்டு இப்படி போடுவாங்க. அது மூ அவ்வளோ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஜென்ரல் கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்னு ஒன்று போடுவாங்க. சப்ளிமெண்ட்ரிக்கு அப்புறம் ஸ்பெஷல் கவுன்சிலிங்கையும் எஸ்சிக்கான ஸ்பெஷல் கவுன்சிலிங்கும் அதுக்கு பிறகு நடக்கும். அதோட கவுன்சிலிங் உடைய இது முடிஞ்சிடும். இந்த ஸ்பெஷல் கவுன்சிலிங்லாம் ஏற்கனவே கவுன்சிலிங் தவற விட்டவங்க மற்றவங்க எல்லாம் அதை பயன்படுத்திக்கிட முடியும். ஸோ இதுதான் ஷெடியூல். இதில் நீங்கள் நினைவில் வச்சுக்கிற வேண்டியது டிஎஃப்சி சென்டர் போகிறத கண்டிப்பாக நினைவுங்க. டிஎஃப்சி சென்டர் வந்து நமக்கு போகக்கூடிய நாள் வந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து ஜூன் இருபதாம் தேதிக்குள்ளாக போய் உங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை கொடுத்து பண்ணிக்கிடுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அப்ளிகேஷனில் ஏதாவது ஒரு சிறு பெரு தவறுகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அவர்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அதை சரி பண்ணிக்கிடவும் முடியும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறங்க. இது உங்களுக்கு நான் இந்த ப இதை ஏற்கனவே வா நம்ம ஊர் வாட்ஸ்அப் குழுமங்களில் அனுப்பியிருக்கேன். அதை தவற விட்டவங்க இந்த வீடியோலையும் பார்த்துக்கலாம். ஒரே கேள்வியை வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு நேரத்தில் வந்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப களைப்படைஞ்சிட்றேன். அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் பயன்படுத்திக்கிறங்க. தவிர்க்க முடியாத காரணத்தினால சில விஷயங்கள் சிலருக்கு டவுட், வித்தியாசமான டவுட்டுகள் வரலாம். அந்த மாதிரி ஆட்கள் க வந்து கேளுங்க, நாங்கள் அதுக்கு தகவல் தர காத்திருக்கிறோம். நன்றி.